கேப்டன் விஜயகாந்த் அவரின் மூத்த மகன் விருதுநகர் தொகுதி வேட்பாளராக நேற்று வேட்புமனு தாக்குதல் செய்திருந்தார். அவர் கூட இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே பாலாஜி அவர் தான். கேப்டனோட விஜயகாந்த் அவர் பையன் கூட பாதுகாப்பாக எல்லா விஷயத்தையும் அவர் கூட போய் எல்லாம் பண்ணுறாரு. இன்னொரு விஷயம் என்ன, மனு தாக்குதல் பண்ணிவிட்டு அங்கே வெளியில் வந்து பிரச்சாரத்திற்கு கரெக்டாக வேனில் ஏறி வராரு. அங்கே இருக்க மக்களோட ஆரவாசம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் கட்டாயம் வெற்றி பெறுவீங்க, உங்களுக்கு தான் எங்களோட ஓட்டுன்னு சொல்லி மக்கள் சொல்கிறது எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக விஜயபிரபாகரன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார். எவ்வளோ அங்கே இருக்க மக்கள் எல்லோரும் பார்த்துட்டு விஜயபிரபாகரன் பிரமலதா எல்லோருமே அங்கே பிரச்சாரத்துக்கு வெளியில் போகும்போது ஒவ்வொரு கிராமப்புற மக்களும் கட்டாயம் உங்களுக்கு தான் தம்பி போடுவோம், நிச்சயம் நீங்கள் மக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவீங்கன்னு சொல்லி கூட்டத்தை பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்துக்கு என்ன வரவேற்பு இருக்குமோ அதுபோல தான் மக்கள்கள். ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் ரசிகர்னா சும்மா கிடையாது. விஜயகாந்துக்கு எந்த மதிப்பு மரியாதை உண்டோ அதுபோல தான் தான் பிள்ளைக்கும் கொடுத்துருக்காங்க. அங்கே வந்த எல்லோரும் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர் பையன், அவர் கையெடுத்து கும்பிட்டு எல்லார்கிட்டையும் ஒரு பணிவாக பேசுகிறாரு. எங்கள் அப்பா சொன்ன மாதிரி உங்களை கட்டாயம் நான் நல்லா பார்த்துப்பேன், என்ன வேணும்னாலும் இந்த தொகுதிக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலெலாம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே உள்ள மக்கள் ஒரு ஒருத்தரையாக சந்திச்சுட்டு வந்துட்டுருக்காரு. அங்கே வந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. ஒவ்வொரு மக்களும் சொல்கிறது ஒரே விஷயம், கட்டாயம் விஜயபிரபாகரன் அவர்கள் தான் எங்கள் ஓட்டு, எங்கள் குடும்பத்தில் இருக்க ஓட்டு எல்லாமே விஜயபிரபாகரன் தான். பத்து ஓட்டு இருந்தாலும் நான் விஜயபிரபாகரன் தான் போட சொல்லுவேன். இத்தனை முறை எங்கெங்கேயோ போட்டிருக்கிறேன், கட்டாயம் இவருக்காண்டி நாங்கள் கேப்டனுக்கு செய்த ஒரு ஒரு கடமையாக நாங்கள் செய்ய போகிறோம்னு சொல்லி எல்லா மக்களுமே ஆரவாசமாக பண்ணாங்க. கட்டாயம் செவிச்சு வருவார், அந்த தொகுதிக்கு நல்லது பண்ணுவார். அப்பேற்பட்ட ஒரு பேரும் புகழ் படைத்த விஜயபிரபாகரன் கேப்டனின் விஜயகாந்த் அவர் மகன், எல்லோரோட ஆசீர்வாதமும் இருக்கும். ராதிகா சரத்குமாரை பார்த்துட்டு அப்படி பணிவோடும் கேட்டு என்னோடய பையன் மாதிரி இருவருமே வேட்புமனு தாக்கிட்டு வரும்போது சந்திச்சுட்டாங்க, பணிவோடு பேசினாங்க. அதான் ராதிகாவை சொன்னது, என்னோடய பையன் மாதிரி விஜயபிரபாகரன், என் பொண்ணு கூட படித்தவங்கன்னு சொன்னாங்க. பெரிய விஷயந்தான். விஜயபிரபாகரன் கட்டாயம் விருதுநகர் தொகுதி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார். நாம் எதிர்பார்ப்போடு இருப்போம். நாம் பிரச்சாரத்தை தொடங்கலாம்.